அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்றைய நாள் வந்துட்டு 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024வது வருடம் திங்கட்கிழமை. இன்று மேச ராசிக்கு நீங்கள் அனைத்து விதத்திலுமே மிகப்பெரிய ஒரு நன்கு புகழடையக்கூடிய ஒரு நாளாக இன்று காணப்படுகிறது. ரிஷபராசி பொறுத்தவரையும் நீங்கள் அனைத்து விதத்திலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், எல்லாத்திலுமே வந்து ஜெயிக்கிற தன்மை வந்து நீ காணப்படுகிறது. மிதுன ராசி பொறுத்தவரையும் நீங்கள் தொட்டது துலங்குகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. கடகராசிக்கு உங்கள் நண்பர்களாலும் நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிட்டிருந்து, மனைவியாக இருந்தால் கணவரிடமிருந்து மிகப்பெரிய ஒரு நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இது கண்டிப்பாக கிடைக்கவும் பெறும். அதே போல சிம்மராசிக்காரர்கள் இன்று அன்புடன் அனைவரிடம் நடந்து கொள்வீர்கள். கன்னிராசியை பொறுத்த இன்று நாள் முழுக்க நீங்கள் ரொம்ப அமைதியாகவும் சாந்தமாகவும் காணப்படுகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. அதே போல துலாம் ராசிக்கு நீங்கள் இன்று அனைத்து விதத்திலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகின்ற அமைப்பாக காணப்படுகிறது. விருச்சக ராசிக்கு உங்களுக்கு வருகின்ற வேலை, தொழில் இது போன்று அனைத்து விதத்திலுமே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வருவாய் வருகின்ற ஒரு காலகட்டமாக விருச்சக ராசிக்கு காணப்படுகிறது. தனுசு ராசி பொறுத்தவரை நீங்கள் நினைத்த சுக வாழ்வு இல்லாட்டி சுகமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு உருவாக போகிறது. மகர ராசிக்கு உங்களுக்கு கோவப்படுகின்ற நாளாக காணப்படுகிறது. உங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்தவரை இன்னைக்கு நீங்கள் செய்கின்ற அனைத்து விதமான செயல்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. மீனராசிக்கு நீங்கள் அனைத்து விதமான பணியில் ஈடுபடும் பொழுதும் உங்களுடைய திறமை வெளிப்படுகின்ற ஒரு அமைப்பு இன்று காணப்படும். நன்றி, வணக்கம்.